அடுத்து மூணாவது விஷயம், மனசை கொஞ்சம் திறந்து வைங்க. புது வழிகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் மனசார அனுமதி கொடுங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ, நாம் இது வரைக்கும் எதெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தோமோ, இல்லை யாரெல்லாம் எந்த வழிமுறையில் அந்த பாதையில் வெற்றி அடைஞ்சாங்களோ அதை மட்டுமே சரின்னு நாம் நிறைய நேரங்களில் இறுக்கமாக பிடிச்சிட்ருப்போம். அந்த பாதையில் தொடர்ந்து போயிட்டுருப்போம். அது ஒருவேளை நம்ம இலக்குக்கு சரியில்லாத பாதையாக கூட இருக்கலாம். அதனால கூட நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம அதனால நமக்கு ஒரு சோர்வு, வேதனை இதெல்லாம் உருவாகலாம். உண்மையிலே நம்ம இலக்குக்கான பாதை எது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணும், இயற்கை ஒருவேளை நமக்கு அதை கொடுக்க முயற்சி பண்ணியும் நான் இதில் தான் இருப்பேன் அப்படின்னு இறுக பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உண்மையிலேயே அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதனால மனசை கொஞ்சம் திறந்து வைங்க. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.